ஒரு மனிதன் அவன் இறந்து பரலோகத்துக்கு போனானா, அந்த பரலோகத்திலே 3 அறைகள் வைக்கப்பட்டிருந்தது. ஒரு அறையை ஆண்டவர் திறந்து காட்டும் போது கோடான கோடி தூதர்கள் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்போ அவர் கேட்டாரா, ஏன் இவ்வளோ கூட்டமாக இருக்கிறார்களே, தூதர்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களே என்னன்னு கேட்டபோது, இந்த பூமியிலே யாரெல்லாம் ஜபக்குறிப்பு ஜெபம் பண்ணுறாங்களோ விண்ணப்பம் பண்ணுறாங்களோ அதெல்லாம் அந்த ரூமில் தான் வந்து கடிதாசியாக வந்து விழும், விண்ணப்பமாக வந்து விழும். அதை திறந்தவங்க யார் யாருக்கு என்னென்ன ஜபக்குறிப்புன்னு சொல்லி திறந்து படித்து கொண்டிருக்கிறாங்க. சரி, இன்னொரு அறையை காட்டுறவான்னு சொல்லி இன்னொரு அறையை திறந்து காட்டினாராம். அந்த அறையில் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, அதுலேருந்து பாதி கூட்டம் இருந்தது, கொஞ்சம் வெகுமதிகள் வைக்கப்பட்டிருந்தது. உண்மையாக ஜெபம் பண்ணுறாங்களோ, நியாயமான காரியத்துக்கு யாரெல்லாம் ஜெபம் பண்ணுறாங்களோ அவர்களுக்கான வெகுமதிகளை இங்கே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னதான். அடுத்த இன்னொரு அறைக்கு கூட்டு போனாரா, அங்கே ஒரே ஒரு தூதன் தான் இருந்தானா. மொதல் அறையில் கோடான கோடி தூதர்கள் பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது அறையில் பார்க்கும்போது அதை காட்டிலும் மிகவும் குறைவான தூதர்கள் இருக்கிறாங்களா. மூணாவது அறையில் ஒரே ஒரு தூதன் தான் இருந்தானா. அப்போ கேட்டாரா அந்த மனுஷன் ஆண்டவர்கிட்ட பார்த்து, ஆண்டவரே, மொதல் அறையிலையும் கூட்டம் இருக்குது, ரெண்டாவது அறையிலும் ஒரு போதுமான அளவு இருக்குது, இந்த மூணாவது அறையில் ஒரே ஒரு தூதன் தானே இருக்கிறானே, இது இந்த அறை எதுக்குன்னு கேட்டபோது சொன்னாரா, மொதல் அறையில் யாரெல்லாம் ஜப குறிப்புகளுக்காக ஜெபம் பண்ணி அவங்க அந்த பரிசை பெற்றுக்கொண்ட பிறகு எவனா ஒருத்தவன் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஒரு கடிதாசியை போடுவான். சட்டப்படி பார்த்தா எந்த இடத்துல கூட்டம் அதிகமாக இருக்கணும்னா இந்த மூணாவது அறையில தான் கூட்டம் இருக்கணும். உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா? 10 குஷ்டரோகிகள் இயேசு இடத்துல வந்தாங்க, சுகம் பெற்றாங்க. திரும்பி வந்து நன்றி சொன்னது யாரு? ஒரே ஒரு ஆள். 9 பேர் போயிட்டான். அதனாலதான் இந்த அறை இருக்கிறது. அப்போ பைபிள் என்ன சொல்லுகிறது? 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல, கடைசி நாட்களிலே நன்றி அறிவில்லாதவர்களாய் இருப்பார்கள். பானபாத்திரக்காரன் யோசேப்பை மறந்தது போல சில பேர் ஆண்டவர் செய்த நன்மையும் சபையும் மறந்து போகக்கூடிய நாட்கள் மிக விரைவிலே கடைசி நாட்களிலே தோன்றும். அல்லேலூயா, அல்லேலூயா. இதெல்லாம் எதற்கான அடையாளம்னா கடைசி நாட்களிலே நடக்கக்கூடியதற்கான அடையாளம். அப்ப இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறதுக்கான மறந்து போகாதே, ஆண்டவர் செய்த ரட்சிப்பை மறந்து போகாதே, வசனத்தை மறந்து போகாதே, கர்த்தருக்கு கொடுக்கிற நேரத்தை மறந்து போகாதே, கர்த்தருக்கு கொடுக்கிற வெகுமதியை மறந்து போகாதே, நன்றி அறிவுள்ளவராயிருக்கு. ஏன்னா இயேசு கிறிஸ்தானா நம்மளை மறக்காதவராக இருக்கிறார். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை வாசிங்க.
ஏனென்றால் உங்கள் கிரியையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ பாத்தீங்களா? ஆனா உங்களையும் என்னையும் கர்த்தர் ஒரு நாளும் மறக்கிறவர் அல்ல. புரிந்து கொள்ள ஆமென் சொல்லுங்க பாப்போம்.